யோசிக்காமல் வெறும் ஆசைகளின் பின்னே அவசரமாக செயல்பட்டால் எப்படிப்பட்ட பிழைகள் நடக்கலாம் என்பதையும், அவற்றால் நம்மைச் சுற்றியுள்ள வாய்ப்புகள் எவ்வாறு வீணாகிவிடலாம் என்பதையும் சொல்லும் சுவாரஸ்யமான கதைதான் இது. முன்னொரு காலத்துல ஒரு சின்ன கிராமத்துல சலவை தொழிலாளி ஒருத்தர் இருந்தாரு. அவரு தனக்கு உதவியா ஒரு கழுதைய வச்சிருந்தாரு. ஒரு நாளு சலவை தொழிலாளியும் கழுதையும் தெருவுல நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ கழுத கால் இடறி கீழே விழுந்துருச்சு. அப்போ அதோட வால் ஒரு பெரிய கல்லுக்கு கீழே மாட்டிக்கிடுச்சு. வாலை எடுக்கிறதுக்கு கழுதை எவ்வளவோ முயற்சி பண்ணுச்சு. ஆனா கடைசியில கழுதையோட வால் அறுந்து போச்சு. அதுக்கப்புறமா கழுதை ரொம்ப அழுதுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு ரெண்டு பேரும் சோகமா அங்க இருந்து வீட்டுக்கு போயிட்டாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு ஒரு நாளு கழுதை மட்டும் சாலையில நடந்து போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ ஓரமா வித்தியாசமான விளக்கொன்னு இருக்கிறத அந்த கழுதை பாத்துச்சு. அத பார்த்த கழுத அந்த விளக்குக்கு பக்கத்துல போய் அத தேய்க்க ஆரம்பிச்சுச்சு. கழுத அப்படி செஞ்ச உடனே அந்த விளக்கிலிருந்து ஒரு பெரிய பூதம் கழுதைக்கு முன்னால வந்து நின்னுச்சு. அந்த பூதத்தை ரொம்ப ஆச்சரியத்தோட கழுத பாத்துச்சு. பூதம் உடனே பேச ஆரம்பிச்சிருச்சு. அது கழுதைய பார்த்து, அரசே, தங்களுக்கு நான் மூன்று வரங்கள் தர கடமைப்பட்டிருக்கிறேன். எனவே என்னிடம் நீங்கள் மூன்று வரங்களை கேளுங்கள், நான் நிறைவேற்றிக் கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுச்சு. அதை கேட்ட கழுதையும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. பூதத்துக்கிட்ட நிறைய பணம் வாங்கி சொகுசான வாழ்க்கை வாழலாம்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனா அதுக்கு முன்னால அந்த கழுதை தன்னோட வாளை திரும்ப பெறணும்னு நினைச்சுச்சு. கழுத பூதத்தை பார்த்து, ஏய் பூதமே, என்னோட வால் எனக்கு திரும்ப வேணும் அப்படின்னு சொல்லுச்சு. அத கேட்ட பூதம் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே கழுதையோட வாலு கழுதைக்கு முன்னால தரையில வந்துருச்சு. அத பார்த்த கழுதைக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அது பூதத்தை பார்த்து, ஏய் முட்டாள் பூதமே, அந்த வாலை என்னோட உடம்புல வை அப்படின்னு சொல்லுச்சு. உடனே பூதமும் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுச்சு. அதுக்கு அப்புறமா தரையில இருந்த வாலு கழுதையோட முகத்துல ஒட்டிக்கிச்சு. இத பார்த்த கழுதைக்கு கோபம் அதிகமாயிருச்சு. அது பூதத்தை பார்த்து, ஏய் முட்டாள் பூதமே, வாலு அறுந்து போறதுக்கு முன்னால என்னோட உடம்புல எங்க இருந்ததோ அதே இடத்துல வையி அப்படின்னு சொல்லுச்சு. இப்பவும் அந்த பூதம் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே முகத்திலிருந்த வாலு கழுதையோட உடம்புல சரியான இடத்துல ஒட்டிக்கிச்சு. வாலு திரும்ப கிடைச்ச உடனே கழுத ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு பூதத்தை பார்த்து, இப்ப நான் என்னோட ரெண்டாவது வரத்தை கேக்குறேன் அப்படின்னு சொல்லுச்சு. கழுத பேசிக்கிட்டு இருக்கும்போதே அந்த பூதம், அரசே, தங்களது மூன்று வரங்களும் முடிந்து விட்டன அப்படின்னு சொல்லிட்டு மறைஞ்சு போயிடுச்சு. இத கேட்ட கழுத ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. யோசிக்காம கிடைச்ச வாய்ப்பெல்லாம் தவற விட்டுட்டேனே அப்படின்னு நினைச்சுக்கிட்டே வருத்தமா வீட்டுக்கு போயிடுச்சு. இந்த கதையிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் மீண்டும் வராது. நாம் யோசிக்காமல் எடுத்த முடிவுகள் நம்மை வருத்தத்துக்கு உள்ளாக்கலாம். ஆகவே ஒரு செயலை செய்யும் முன் நன்றாக சிந்தித்து அச்செயலை செய்ய வேண்டும்.